வணக்கம், welcome to healthy cook. நம்ம இன்றைக்கி கருவேப்பிலை சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கடாய் சூடான அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் குருமிளகு, 10 வரமிளகாய், 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை, 1 டேபிள் ஸ்பூன் சீரகப்பொடி, 1 டீஸ்பூன் பெருங்காயம். இது எல்லாம் சேர்த்து 1 நிமிடம் வதக்கி எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு கடாய் சூடான அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு 1 டீஸ்பூன் கடுகு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 10 முந்திரி பருப்பு, 2 வரமிளகாய் கிள்ளி போடணும், 1 கொத்து கருவேப்பிலை, 2 டேபிள் ஸ்பூன் கருவேப்பிலை பொடி, தேவையான அளவு உப்பு. இதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வடித்த சாதத்தை சேர்த்துக்கணும். லாஸ்ட்டாக 1 டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். டேஸ்டியான கருவேப்பிலை சாதம் ரெடி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.